ஃப்ரெண்ட்ஸ், வர்காலிலேருந்து கிளம்பி ரூம் வெக்கேட் பண்ணி வாகமன் போகிறோம்.
ஓ, அப்படி அது மந்தான்னு சொன்னா.
டேய், என்ன வேலை அது? எதுக்கு அது?
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வாகமன் நைட்டு தான் வந்தோம். ரூம் எல்லாம் ஆல்ரெடி புக் பண்ணியிருந்தோம். டிஃபன் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க அவங்களே. ஸோ டிஃபன் வர வரைக்கும் இங்கே எல்லோரும் சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டுருக்காங்க. இந்த வேன் தான் எங்கள் லைஃப்பையே புரட்டி போட்டுச்சு. அது என்னன்னு கடைசியாக சொல்கிறோம். இது next day morning boat house போயிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் ரெண்டு குரூப்பாக போட்டிங் போயிருந்தோம். இது செல்ஃபாக துடுப்பு போடுற போட்டிங் தான். ஜாலியாக இருந்தது.
எல்லாம் ஒரு ஹாய் சொல்லிருங்க.
ஹாய். நாங்க அரபிக்கடல்ல போயிட்டு
கொண்ட போட்டிங் ஹவுஸ் வந்துருச்சு. டைம் இல்லை, பிஸி பிஸி. கொண்ட கொஞ்சம் பெருசா போயிடுச்சு. அதெல்லாம் கவர் பண்ணிக்கலாம்.
இந்த இது செமையா வியூ.
ஏய் ரூம்ல உண்டா?
செமையா செமையா முடியும்.
ஒரு கை எப்படி வச்சுக்கிறாங்க?
மெதுவா எடுங்க, நீங்க ஃபாஸ்டா எடுத்தீங்கன்னா ஓடும் வீடியோ.
அவனே ஏ தண்ணி என்ன நீ தள்ளி விட்டு வந்துட்ட.
ஏய் என்ன அவங்க ரெண்டு பேருக்கு இடம் இல்லையா?
இந்த சைடு பூரா அல்லி செடி வச்சுருக்காங்க. அது பார்க்க நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது, பர்பிள் கலரில். அந்த போட்டிங்கே அது வரைக்கும் தான் அலௌடு, அதுக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. இது அடுத்த போட்டு வந்துட்டாங்க. போட்டிங் முடித்ததுக்கப்புறம் அங்கேயே சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது. குழந்தைங்களாம் அங்கே விளையாண்டுட்டு இருந்தாங்க. Yaksha பாருங்க ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கிறா. எல்லாம் விளையாட விளையாட போயிட்டுட்டு எந்திரிச்சு வரவே மாட்டேங்கிறாங்க. அங்கேருந்து கிளம்பி இப்போ நாங்கள் அடுத்த இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே ரூம் ஆல்ரெடி புக் பண்ணியிருந்தோம். இதுவும் காட்டேஜ் தான், ரொம்ப அழகாக இருந்தது. மேலே 3 ரூமு, கீழே 2 ரூம் கொடுத்துருந்தாங்க எங்களுக்கு. நெக்ஸ்ட்டு நாங்கள் ட்ரெக்கிங் போக ரெடி ஆகிட்டோம். அது கூட்டிகிட்டு போகிறதுக்கு 4 ஜீப் வந்திருக்கு. போகிற இடம் எல்லாமே காடாக தான் இருந்தது. ஆனால் பசுமையாக ரொம்ப நல்லா இருந்தது. ஒவ்வொரு இடத்தையும் நிறுத்தி நிறுத்தி அதை எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தார் டிரைவரு. ஆனால் த்ரில்லிங்காக இருந்தது அந்த வண்டியில் போனது.
சூப்பரா இருக்குது.
போலாம்.
ஏ போனை கீழே போட்டுறாதம்மா, அப்புறம்.
ஆமாம், இது டர்னெல்லாம் அப்படியே காட்டணும். அப்படியே இந்த டர்னெல்லாம் வீடியோ சரியா? நல்லா ஜிஜிஆர் உட்காந்துருக்குது. அப்படியே அவங்க வீடியோ எடுத்துட்டு ஏ வண்டி திருப்பி எடுத்துக்கு இந்த கற்று கத்துறீங்க.
இது ட்ரக்கிங்கில் ஃபஸ்ட்டு பார்க்க வந்த இடம். ரொம்ப சில்னஸாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய பேர் சுற்றி பார்க்க வந்திருந்தாங்க. இது சும்மா வியூ பாயிண்ட்டு தான். மேகம் பாருங்கள் எவ்வளோ இருட்டு கட்டிகிட்ருக்கு. ஆனால் ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுத்திருந்தோம். அதை அன்றைக்கி எல்லாருமே போட்டிருந்தாங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. நாங்கள்லாம் பெரியவங்கெல்லாம் ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருந்தோம். நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது ட்ரக்கிங்கில் நாங்கள் போன வண்டிக்கு முன்னாடி வண்டி வந்து ஏற முடியாமல் சேத்துல மாட்டிக்கிச்சு. அப்புறம் இந்த டிரைவர் தான் இறங்கி போய் அதை ரெடி பண்ணி கொடுத்து அவங்க போனதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு ஜீப்பாக போச்சு. அது ஃபுல்லாகவே சேறு நிறையா இருக்கிற இடம்தான். இது நெக்ஸ்ட்டு போன சைட் சீயிங். இங்கேயும் ஃபோட்டோஸு வீடியோஸ் எல்லாம் எடுத்திருந்தோம்.
அப்படியே இதுலயே வாய்ஸ்லயே கொடுத்துருங்க. ஏலக்காய் செடியா?
அந்த பக்கம் தெரியாது சாமி, இது தெரியாது.
ஃபாஸ்டா போகுது. நீ அது இது பண்ணதும்.
அதான் நேச்சுராவே வர்றதானா இல்ல?
இல்ல, இந்த பிக் அதான்.
நகரத்துக்கு.
ஏன் அதெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது, பேசாமல் இருக்கணும்.
ஓபன் பண்ணக்கூடாது. முடியலையா?
அப்பயே கொடுத்துருக்கலாம்.
ஐயோ, அது பழைய பக்கம்.
போனதுக்கப்புறம் எடுத்துக்கணும்.
அது எனக்கு தெரியாது.
அதை ஆடு பழகிட்டு நான் மந்த மாமா நடுவில் வச்சு நீயும் நட்சத்திரம் இந்த பக்கம் இந்த பக்கம் ஆடுங்க.
அதுக்குள்ளேயே டூர் முடிஞ்சு வீட்டுக்கு போய் அடுத்த தீபாவளி வந்துடும்.
இது நெக்ஸ்ட்டு போன ஒரு சின்ன ஃபால்ஸு. அங்கே பார்த்துட்டு நாங்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கும் போதே அங்கே மழை வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எல்லோரும் சீக்கிரமாக ஓடி வந்து ஜீப்குள்ளே உட்காந்துட்டோம்.
இதில் போகலாம், இதில் இறங்கி போகலாம். அதான் இருக்கு, போகலாம், இறங்கி போய்க்கலாம். இன்னும் நல்லா பேச பயங்கரமாக இருக்கும். நீங்கெல்லாம் இல்லாமல் நான் வந்திருந்தேன்னா நான் இறங்கி போயிருப்பேன்.
இது நாங்கள் லாஸ்ட்டாக வந்த ஒரு இடம். இது சூசைட் பாயிண்ட்டு. மேலே ஃபுல்லாக மிஸ்ட்டு மூடிருச்சு, ஒன்றுமே தெரியல. எல்லாம் எந்த பக்கம் பார்த்தாலும் வெள்ளையாக தெரிஞ்சது. அதுலேயும் நாங்கள் நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்திருந்தோம்.
நான் எடுத்துட்டு இருக்கேன். குள்ளா திரும்பங்க, குள்ளா. ஹாய்.
ஆமாடா, ஆனா சூப்பரா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு வேர்க்கிறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏய், அங்க ரொம்பலாம் போகாதீங்கப்பா, இருட்டுல ஒண்ணும் இது
தெரியாது.
அவர் சொல்லி தான் அனுப்பிச்சாரு.
நம்ம மக்களை மட்டும் அப்படியே கவர் பண்ணுங்க.
ஏய், இறங்க கூடாது.
வாங்க திகில் 2.
இரு இரு இரு, நம்ம கேங் அப்படியே எடுத்துடலாம்.
இங்க வேற திகில் 2 எங்க இருக்கான் பாரு.
நம்ம கேங் அப்படியே எடுத்து கொடுத்துருங்க.
அந்த அம்மா ஏங்க இப்படி சொட்டர் போட்டிருக்காங்க?
சேனல் சேனல் எல்லாரும் பாப்பாங்க.
ஏன் சேனலை பாக்குறாங்களாமா? என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
அதான் பாருங்க,
நான் தான் மாட்டேங்கிறேன்.
பாருங்க எல்லாத்தோட துணி எவ்வளவு வெள்ளை வெள்ளையா இருக்கு.
இவங்க தான் யூடியூப் இருக்காருங்க, ஒரு ட்ரீட் வைக்க மாட்டாங்க.
என் பொண்ணு எங்கனே தெரியல. அது
வாங்க திகில் நம்பர் 1 ஓரமா உட்காருங்க.
நாங்கள் எல்லாமே சுற்றி பார்த்துட்டு அவங்கவுங்க ரூமுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து சேர்ந்தவுடனே சரியான மழை, எங்கேயுமே நகர முடியல. உக்காந்து வேடிக்கை பார்த்துட்ருக்கோம். இப்போ ரூம் சுற்றி காட்ட போகிறோம். Yaksha சுற்றி காட்டுவா பாருங்கள்.
ரோஷினிக்கு இங்க ரொம்ப பிடிச்சி போச்சு.
ரூம் ரொம்ப நல்லா இருந்தது.
ஃபர்ஸ்டே நான் இங்க பார்த்துருந்தேன்னா இங்க தான் வந்திருப்பேன் நான்.
இது உள்ளே நுழைஞ்சோடனே இருக்க ஃபஸ்ட்டு பெட்ரூம்.
ஆமாடா,
உனக்கு மட்டும் பிடிக்கல, பிடிக்காம தான் கீழே விடுவாங்க.
மேலே ஏற முடியாம கேட்டேன்.
லெஃப்ட் சைடு இன்னொரு பெட்ரூம்.
ஏன் வந்தா சார் இல்லையா?
அப்படியே உள்ளே வந்தோம்னா இது கிச்சனு. கிச்சன் அந்த பக்கம் ரெஸ்ட் ரூம். இங்கேயே குக் பண்ணுற அளவுக்கு தான் வச்சுருக்காங்க. இது வெளியில் ஸ்பேஸு. ஒவ்வொரு ரூமுக்கும் வெளியிலையும் டைனிங் டேபிள் மாதிரி போட்டு செட்டப் பண்ணியிருந்தாங்க.
சொல்லுங்கண்ணே. ஹாய்
ஹாய், ரொம்ப பயங்கரமா இருக்குது.
மந்தா, சொல்லு ரூம் பத்தி.
ரூம் பார்த்தீங்கன்னா இது ரூம் இல்லை. நம்ம எப்படி கனவுல கூட இப்படி ஒரு வீடு நினச்சிக்க மாட்டோம். நம்ம வீடு வெளியே வந்து சாப்பிட்றதுக்கு இருக்கு, உள்ள தூங்குறதுக்கு இருக்கு, இயற்கை இங்க இந்த பக்கம் இருக்கு, இயற்கை அந்த பக்கம் காமிங்க. அங்கே பாருங்க, மிஸ்டு மலை எல்லாம் கிடக்குது. கீழே பாருங்க, ஒரு காட்டு யானை ஒன்று நடந்துட்டு இருக்குது.
தெரியாது இப்போ.
அல்ல, ஜீசி போயிட்டு இருக்கா. அது கொஞ்சம் அவசர காட்டு யானை. போங்க போங்க, டைம் டைம். என்னதான் சாதி.
இது நம்மளுதா? வண்டியில எதாவது சூப்பர் ரூமா இருக்கு. இது உங்களுதா? உங்களுக்கு இது உங்களுதானே?
ஆமா ஆமா, உங்களுக்கு.
இந்த ரூம்ல எடுத்தியா? வெயில் அடிக்குது.
வெயில் அடிக்குது. எங்கேங்க வெயில் அடிக்குது?
வெயில் வந்துருக்கு.
இது அடுத்த நாள் மார்னிங் மீடோஸ்னு ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அங்கே உள்ள ஒரே ஒரு கேம் இருந்தது, ஜிப்லைன்கிற கேமு.
ஜிப்லைனில் எங்கள் அம்மா போயிருந்தாங்க.
அது ரொம்ப பயமாக இருந்தது போனதுக்கு. கீழே ஃபுல்லாக தண்ணி, பார்க்குறதுக்கே ரொம்ப பயமாக இருந்தது. ஆனால் த்ரில்லிங்காக இருக்கணும்னு நினச்சி போயாச்சு.
அங்கே வாராடி வாரா. எடுப்பா சொன்ன, எடுப்பா. டேய் கப்பிங் தலையா.
டேய் நீ தெரியும்.
டேய் நீ பேடுறேன்னு சொன்ன, பேலவே இல்லை.
அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து கிளம்பி வேற ஒரு இடத்துக்கு போகலான்ட்டு கிளம்பிட்டோம். இது வேற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இது வந்து கிளாஸ் பிரிட்ஜு. அங்கே பக்கத்தில் போக முடியல, சரியான கூட்டம். அங்கே டிக்கெட் வாங்கவே நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அதனால் நாங்கள் போகலை, தூரத்துலேருந்து மட்டும் அதை பார்த்துக்கிட்டோம்.
இங்கே நிறைய அட்வென்ச்சர் கேம் இருந்தது. இது குழந்தைங்களுக்கு இந்த சர்க்கிள் இருந்தது. அதில் தான் யாக்ஷா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்து சர்க்கிள் விளையாண்டுட்டு இருந்தாங்க. நாங்கள்லாம் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம்.
நட்சத்ரா, நட்சத்ரா.
கேரளாலேருந்து நாங்கள் மத்தியானமாக கிளம்பிட்டோம். தமிழ்நாடு நோக்கி தான் வந்துட்டு இருந்தோம். சரி, போகிற வழியில் ஹோட்டல் எங்கேயாவது கிடச்சதுன்னா நம்ம ஃபுட்டு சாப்பிட்டுட்டு லஞ்சு சாப்பிட்டுட்டு போயிடலான்ட்டு நாங்கள் அதை பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். இது கேரளாலேருந்து கிளம்பி நாங்கள் வந்துட்டுருக்கும்போது என் ஃபோனில் எடுத்த கடைசி வீடியோ இது. அதுக்கப்புறம் என்னால் என் ஃபோனில் வீடியோ எடுக்க முடியல. அது என்னங்கிற ரீசனை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறோம், கேட்டுக்கோங்க. இது நாங்கள் வந்த வேன் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அப்படியே வேன் பிரேக் கட் ஆகி அப்படியே கமுந்துருச்சு. ஸோ பஸ்ஸில் இருந்த எல்லாருமே நாங்கள் கீழே விழுந்துட்டோம். அதில் நிறைய பேருக்கு அடிபட்டுச்சு. நாங்கள் அந்த வேன்லேருந்து வெளியில் வர்றதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஒவ்வொருத்தராக எங்களை இழுத்து இழுத்து வெளியில் விட்டாங்க. ஆனால் கேரளா மக்கள் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. எங்களை எல்லாரும் அங்கேயே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி ஃபஸ்ட் எய்ட் கொடுத்தாங்க. 2-3 பேர் எல்லாருக்குமே எக்ஸ்ரே ஸ்கேன் எடுத்திருந்தோம். அதில் 2-3 பேருக்கு எலும்பு ஃப்ராக்சர் ஆகியிருந்தது. ஸோ அங்கேருந்து நாங்கள் வேறு வேன் பிடிச்சி திருப்பூர் வந்துட்டோம். இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே ஹாஸ்பிட்டலில் செக்கப் பண்ணோம். ஆப்ரேஷன் பண்ணி இமீடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டாங்க.
இதில் எங்கள் அம்மாவுக்கும் லெஃப்ட் ஹேண்ட் போன் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அதனால் இமீடியட்டாக நெக்ஸ்ட் டே ஆப்ரேஷன் பண்ணணுன்னாங்க. அதனால் அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ரெடி ஆகிட்டு வராங்க.
நாங்கள் எல்லாருமே நல்லா ரெடி ஆகிட்டு தான் இந்த வீடியோ போடணும்னு நான் நினச்சேன். அதனால தான் 4 மாதம் கேப் ஆகிடுச்சு. இப்போ ஓரளவுக்கு எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். ஸோ நாங்கள் சந்தோஷமாக ட்ரிப் கிளம்பியிருந்தோம். ஆனால் இப்படி சோகத்தில் முடியும்னு நாங்கள் எதிர்பார்க்கலை. ஸோ ட்ரிப் போகிறவங்கெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த வண்டியை மட்டும் கண்டிஷனாக இருக்கா, நல்ல வண்டியான்னு பார்த்து கிளம்புங்க. உங்கள் ட்ரிப்பு சந்தோஷமாக இருக்கும். இது யாரையும் பயமுறுத்துறதுக்காகலாம் சொல்லலை, ஒரு சின்ன அவேர்னஸ் தான். குழந்தைங்கள்லாம் ரொம்ப ட்ரிப்புனாலே ஆசைப்படுவாங்க. இப்போ இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் இப்போ ட்ரிப் போகணுன்னா எல்லாம் பயப்படுறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு மனசில் அந்த பயம் இருக்குது. அதனால் வண்டியை மட்டும் நல்லா தரவாக செக் பண்ணியிருக்காரா, சர்வீஸ் விட்டுருக்காரான்னு பார்த்துட்டு நீங்கள் கிளம்புங்க. இதுக்கப்புறம் நாங்கள் போலீஸ் கேஸ் போட்டிருந்தோம். ஸோ அவங்க வந்து எங்களை என்கொயரி பண்ணிகிட்ருந்தாங்க. 3 பேருக்கு நாங்கள் சர்ஜரி பண்ணியிருக்கோம். இந்த இன்சிடெண்ட் நடந்தனால தான் அதுக்கப்புறம் எந்த வீடியோவும் Yaksha சேனலில் போடல. இனிமேல் Yaksha சேனலில் ரெகுலராக வீடியோ வரும், பாருங்கள். Thanks for வாட்சிங்.